தொட்டியம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பும் அரசு பேருந்து நிலையம் முன்பும் மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் 7ஆம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிப்பு. திமுக திருச்சி வடக்கு மாவட்டம் தொட்டியம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட தொட்டியத்தில் ஒன்றிய கழக செயலாளர்கள் தங்கவேல், திருஞானம், நாகையநல்லூர் ஊராட்சி மன்ற முன்னாள் துணைத் தலைவர் பெரிய நாச்சிப்பட்டி கிருஷ்ணகுமார், திமுக திருச்சி வடக்கு மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தொட்டியம் பேரூராட்சி துணைத் தலைவர் ராஜேஷ், பேரூராட்சி 12வது வார்டு கவுன்சிலர் கனகராஜ் தலைமையில் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு முன்னாள் முதல்வர் கலைஞரின் நினைவு நாளில் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தினார். நிகழ்வில் பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா சந்திரசேகர், கவிதா மல்லன், மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணை அமைப்பாளர் வையாபுரி, ஸ்ரீ ராமசமுத்திரம் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் புகழேந்தி, சீலை பிள்ளையார் புத்தூர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் பழனிவேல், சென்னப்பள்ளி பாளையம் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் குமார், ஸ்ரீராம சமுத்திரம் தங்கதுரை, ஆனைக்கல்பட்டி முத்து, நாகையநல்லூர் ராஜா, புவனேஸ்வரன், மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் நல்லியண்ணன், மகளிர் அணி மனோன்மணி, கல்லூர்பட்டி திமுக கிளை செயலாளர் கணேசன், பிரணீதி பழனியாண்டி மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டு முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி குரல் டிவி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.